அஸ்ஸலாமு அலைக்கும். மலக்குமார்கள் வந்து இப்போ ஆமீன் சொன்னால், நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது மலக்குமார்கள் ஆமீன் சொன்னால் அது பளிச்சிருமா? அப்படி பழிக்கிற மாதிரி இருந்தால் விதி தான் ஆல்ரெடி எழுதப்பட்டுருச்சுல, விதி ஆல்ரெடி எழுதப்பட்டுருச்சு, அது மாற்றப்படாது அப்படிங்கிறது இது. இப்போ அவங்க ஆமீன், நம்ம ஆமீன் சொல்லும் போது இது பளிச்சிருந்தா இப்போ இது வந்து மாற்றமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து இப்போ நம்ம துவா கேட்குறோம், நம்ம எல்லாமே விதி ஆல்ரெடி எழுதப்பட்டுருச்சு. இப்போ நம்ம துவா கேட்குறது வந்து நம்ம ஒரு இது மாத்துற மாதிரி போயிருமே, அதான் ஆல்ரெடி விதியில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ துவா வந்து பயனற்றதாக இருக்குமே, அதை பற்றி கொஞ்சம்.
சகோதரர் வந்து அந்த விதி பிரார்த்தனை சம்பந்தமாக கேட்டிருக்கிறாங்க. விதி என்பது இந்த உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிய வைத்ததுதான் விதி. இஸ்லாம் என்பது விதியை ஈமான் கொள்ள வேண்டிய ஆறு விஷயங்களில் ஒன்றாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த விதி என்பதை எப்படி நாம நம்பணும் அப்படின்னா, எதிர்காலத்துக்கு நாம் விதியை சார்ந்திருக்க கூடாது. எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்தவரையில அதை நாம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, அதற்கு விதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்து விடக்கூடாது. இப்ப எப்படி இருக்கக்கூடாதுன்னா, உதாரணத்துக்கு நம்ம என்ன சம்பாதிப்போம், நமக்கு என்ன கிடைக்கும், எவ்வளவு ரிசுக்கு கிடைக்கும், இது ஏற்கனவே எழுதப்பட்டதானே. அப்ப ஏற்கனவே எழுதப்பட்டதுன்னா அது எனக்கு தன்னால வந்துடும், நான் சம்பாதிக்க தேவையில்லை, இப்படி இருக்கக்கூடாது. எதிர்காலத்தை பொறுத்தவரையில நம்முடைய முயற்சி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்தெந்த வகைகளில் நம்மால் முயற்சி செய்ய முடியுமோ அந்த வகைகளில் எல்லாம் முயற்சி செய்ய வேண்டும். விதியை நம்ம எப்போது அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், விதியின் மீது காரணம் சொல்லி நாம எப்போ அதை நம்பணும்னா கடந்த காலத்துக்கு தான். உன்னை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய நாட்டம், விதி, நம்ம இழந்துட்டோம், அவ்வளவுதான். அப்ப எதிர்காலத்தை பொறுத்தவரையில அதுவும் அல்லாஹ்வுடைய விதிதான். ஆனால் விதியின் மீது பழி போட்டு விட்டு நாம அமர்ந்து விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய விதியில இருக்கிறதானே, எனக்கு நான் ஒரே இடத்துல உட்கார்ந்தா கூட கிடைச்சிடும், நான் சம்பாதிக்க தேவையில்லை, நான் அதை கவனிக்க தேவையில்லை, இதை கவனிக்க தேவையில்லை அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்போ எதிர்காலத்துக்காக நம்ம முயற்சி செய்யணும். எந்தெந்த வகைகளில் நம்மால் முயற்சி செய்ய முடியுமோ எல்லா வகைகளிலும் முயற்சி செய்யணும். அந்த விஷயம், நாம ஆசைப்பட்ட விஷயம், நாம முயற்சி செய்த விஷயம் நமக்கு கிடைக்காமல் தவறு விடுகிற பொழுது அந்த நேரத்துல இது விதி அப்படின்னு நாம இருந்து விடுவதைத்தான் இஸ்லாம் என்று நமக்கு போதிக்கிறது. இப்ப இப்படியான இந்த விதி நம்பிக்கை இருக்கின்ற பொழுது எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டத்துல உள்ள விஷயம் தானே, எல்லாம் நமக்கு என்ன கிடைக்கும், நம்ம எங்க வசிப்போம், எங்க வாழ்வோம், எப்படி இருப்போம், எல்லாமே அல்லாஹ் பதிவு செஞ்சதுதான் அப்படின்னா, இப்ப துவாவு கேட்கிறோமே, அந்த துவாவுக்கு அர்த்தம் இல்லையா? அப்போ அல்லாஹ் நாடினதான் நடக்கும்னா நாம ஏன் துவா கேட்கணும்? அப்ப துவா கேட்டு ஒண்ணு மாற்றப்படும்னா அப்ப விதியில மாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறதையும், இப்ப மலக்குமார்கள் நம்ம செய்யக்கூடிய, நம்ம பேசக்கூடிய பேச்சுக்களுக்கு, நம்ம சொல்லக்கூடிய பிரார்த்தனைக்கெல்லாம் ஆமீன் சொல்றாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப மலக்குமார்கள் ஆமீன் சொல்லி நாம விரும்பிய ஒரு காரியம் நடந்தேறிடுச்சு அப்படின்னா அப்ப விதியில மாற்றம் ஏற்படுதா அப்படின்னு கேட்கிறாங்க. விதி என்பது மாற்றம் எல்லாம் படாது.
அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பது அது மாற்றப்படாது. அல்லாஹ்வுடைய வார்த்தையை மாற்றுபவன் யாரும் இல்லை. வலா முபத்தில கலிமாத்தில்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தையை மாற்றக்கூடியவர் யாரும் இல்லை என்று திருமறை குர்ஆன் பேசுகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தையை மாற்ற முடியாது, இறைவன் எழுதி வச்சதுதான். அப்ப ஏன் பிரார்த்தனை கேட்கணும்னா, நம்ம பிரார்த்தனை துவா என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு வணக்கம். இந்த பிரார்த்தனை மூலமாக நம்முடைய கோரிக்கையை வைக்கின்ற பொழுது அது விதியை மாற்றுமா மாற்றாதான்னா கிடையாது. நாம பிரார்த்தனை கேட்கிறோம்ல, அதுவும் விதியில உள்ளடங்கும். இவரு இந்த நேரத்துல பிரார்த்தனை கேட்டாரு, அதனால இந்த விஷயம் இவருக்கு நடந்திருக்கு, அதுவும் விதியில உள்ளடங்கிய விஷயம்தான். பிரார்த்தனை என்பது விதிக்கு அப்பாற்பட்ட விஷயம் கிடையாது. நம்ம துவா செய்யணுங்கிறது விதியில எழுதப்பட்டிருக்கும். அப்ப இப்படி நாம சேர்த்து புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இதை முரண்பாடு இல்லாம புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா மலக்குமார்கள் நம்முடைய கேட்கக்கூடிய பிரார்த்தனைக்கு துவா செய்வாங்க, ஆமீன் என்று சொல்லுவாங்க. அதே போல நாம நாமளும் துவா செய்யணும். இந்த துவா எல்லாம் நாம நம்முடைய எதிர்காலத்துக்காக, நம்முடைய வருங்காலத்துக்காக நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய மன்னிப்புகளை அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். அல்லாஹ்விடத்துல அதை கேட்கின்ற பொழுது அதை அல்லாஹ் வந்து நிவர்த்தி செய்து தருவான். இப்ப நிவர்த்தி செஞ்சு தரான்னா அது விதியில ஏற்படுகின்ற மாற்றம்லாம் கிடையாது, அதுவும் விதியில உள்ள விஷயம் தான். நாம பிரார்த்தனை கேட்போம், நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும், அல்லாஹ் இப்படியான நன்மைகளை தருவான். இது எல்லாமே விதியில அடங்கி இருக்கக்கூடிய விஷயமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விதியை நமக்கு சொல்லித் தருகிறான். அப்ப நாம என்ன நினைக்கிறோம்னா, பிரார்த்தனைங்கிறது தனி கான்செப்ட். அல்லாஹ் வந்து நமக்கு ஏற்கனவே ஒண்ணு நாடிட்டான். இப்ப பிரார்த்தனை கேட்கிறோம் அப்படின்னா அது வந்து மாற்றம்னு நினைக்கிறோம். அது மாற்றம் கிடையாது. நாம என்ன கேட்போங்கிறது அல்லாஹுக்கு தெரியும்ல, நாம எந்த நேரத்துல துவா செய்வோம்ங்கிறது அல்லாஹுக்கு தெரியும்ல. இது எல்லாமே விதியில உள்ளதுதான். அப்ப விதியில் இருக்கக்கூடிய விஷயமாகத்தான் அதை பார்க்க வேண்டுமே தவிர அதை விதிக்கு அப்பாற்பட்ட விஷயமாக நம்ம பார்க்க கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே இது மாதிரி ஒரு கேள்வி வருது. அல்லாஹுடைய தூதரே, நாங்க நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் முடிவாயிடுச்சுல, யார் யாரெல்லாம் நல்லவங்க, யார் யாரெல்லாம் கெட்டவங்க, யாரெல்லாம் சொர்க்கவாசி, யாரெல்லாம் நரகவாசி, இதெல்லாம் தான் அல்லாஹ்வுடைய விதியில இருக்குதுல்ல. அப்ப அல்லாஹ்வுடைய விதியில இருக்கும் பொழுது நாம ஏன் முயற்சி செய்யணும், நாம ஏன் தொழணும்? சொர்க்கவாசிகளா இருந்தா அவங்க தன்னால தொழ போறாங்க, நரகவாசிகளா இருந்தா அல்லாஹ் அவங்க நரகத்துல போட போறான். அதுக்கு ஏன் நாம ஏன் முயற்சி செய்யணும், அப்படியே இருந்துடலாம் தானே எப்படின்னு ஒரு கேள்வி அந்த ரசூலுல்லாஹ் இடத்துல முன்வைக்கப்படுகிறது. அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அப்படி நம்ப கூடாது. நாம் நல்ல விஷயங்களில் முயற்சி செய்கின்ற பொழுது அந்த நல்ல காரியங்களை அல்லாஹ் நமக்கு இலகுவாக்கி தருவான். தீய காரியங்களில் முயற்சி செஞ்சோம்னா அந்த தீய காரியங்களை அல்லாஹ் நமக்கு இலகுவாக்கி தருவான். அது எல்லாமே விதியில இருக்கக்கூடிய விஷயம்தான். விதியை இதற்கு அப்பாற்பட்ட ஒரு காரியமாக நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது. பிரார்த்தனையை விட்டு தவிர்ந்த ஒரு காரியமாக புரிந்து கொள்ளக்கூடாது. நாம் செய்கின்ற பிரார்த்தனைகளும் விதியில் உள்ளடங்கக்கூடிய விஷயம்தான் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. இன்னொன்னு, இதுல இந்த கேள்வி எப்ப வரும் அப்படின்னா, நம்ம பிரார்த்தனை செஞ்சு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவானா, விதியில மாறுமா அப்படிங்கிறது எப்ப கேள்வி கேட்க முடியும், கேட்பது நியாயம் அப்படின்னா, நமக்கு விதியில என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் கேட்க முடியும்.
நமக்கு விதியில என்ன இருக்குன்னு தெரியுமா? நமக்கு தெரியவே தெரியாது. நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப நமக்கு நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரிஞ்சாதான் அப்ப அல்லாஹ் மாற்றானான்னு கேள்வியே வரும். நாளைக்கு இதுதான் நடக்குங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அது மாற்றம் கிடையாது. ஏற்கனவே ஒரு கெட்டது நடந்து அந்த கெட்டதை அல்லாஹ் வந்து எழுதி வச்சு நம்ம கேட்ட துவாவுனால அந்த கெட்டதை அழிச்சிட்டு நல்லதை எழுதுறாங்கிறது அதுக்கு பொருள் கிடையாது. அது ரெண்டுமே அல்லாஹுடைய விதியில உள்ளதுதான். இவர் பிரார்த்தனை கேட்பார், இந்த பிரார்த்தனையின் மூலமாக இந்த நல்லது இவருக்கு நடக்கும், இது எல்லாமே விதியில உள்ளதுதான். அப்ப கெட்டதை அழித்து விட்டு நல்லதை எழுதுவது கிடையாது. நமக்கு என்ன நல்லது நடக்குதோ அல்லது என்ன கெட்டது நடக்குதோ எல்லாமே அல்லாஹ்வுடைய விதியில் உள்ளதுதான். அதற்கு நம்ம பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அந்த வழிகளை அல்லாஹ் இலகுவாக்குகிறான், அந்த பாதைகளை அல்லாஹ் லேசாக்குகிறான். நம்ம வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகின்ற பொழுது சொர்க்கத்துக்கான பாதைகள் அல்லாஹ் நமக்கு லேசாக்கி கொடுக்கிறான். இப்படித்தான் இதை விதியை புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர விதியின் மீது பழி போட்டு நாம எதிர்காலத்தில் செயல்படாமல் அப்படியே இருந்து விடவும் கூடாது. விதியை காரணம் விதியின் வந்து துவாவுல மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையும் கூடாது. அந்த துவா கேட்பதும் கூட விதியில உள்ளடங்கிய விஷயம்தான் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். ஏன்னா விதி என்பது ஒரு அதிகமாக அது கேள்வி கேட்க கூடாது அப்படிங்கறத ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லிட்டாங்க. விதியில அதிகமா சர்ச்சை செய்யாதீங்க. ஏன்னா விதியில ரொம்ப கேள்வி கேட்டோம்னா, ரொம்ப லாஜிக்காக நம்ம போனோம் அப்படின்னா அது இறை மறுப்புல தான் கொண்டு போய் விடணும், குஃப்ருல கொண்டு போய் விட்டணும். ஏன்னா விதியை அல்லாஹ் அப்படியான சோதனையாகத்தான் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க, உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயங்கள் அழிந்து போனதெல்லாம் விதியில சர்ச்சை பண்ணதுனாலதான். விதி ஏன்னா அதை பத்தி யோசிச்சோன்னு வைங்களேன், விதியை பற்றி நாம யோசிச்சோம்னா நமக்கு பல கேள்வி வரும். ஏன் நம்ம இது இங்க உட்கார்ந்து இருப்போங்கிறது அல்லாஹ் எப்படி தெரியும்? நான் தானே எடுத்து காரை ஓட்டினேன், நான் தானே முடிவு பண்ணேன், நான் முடிவு பண்ணுங்கிறது அல்லாஹ் அல்லாஹ் எப்படி அவ்வளவு நாளுக்கு முன்னாடி நடத்தி வச்சிருப்பான்? இப்ப நான் போகலன்னு உட்கார்ந்துட்டேன், இது நான் எடுக்கிற முடிவாகத்தானே இருக்குது, அல்லாஹ் எடுக்கிற முடிவா எங்க எப்படி இருக்குது? இப்படி எல்லாம் கேள்விகள் நமக்கு வரும். இந்த கேள்விகளுக்கு நாம இடமளித்து விடக் கூடாது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் விதி விஷயத்துல சர்ச்சை பண்ணாதீங்க, அது உங்களுக்கு இறை மறுப்புல கொண்டு போய் சேர்த்துடும், அழிவுல போய் சேர்த்துடும் சொன்னாங்க. அதனால மார்க்கம் எந்த அளவுக்கு விதியை நம்ப சொல்லுகிறதோ அந்த அளவுக்கு அந்த அடிப்படையில நம்புவதுதான் சரியான ஒரு விஷயமா இருக்கும்.
الله أكبر الله أكبر.